ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். ஒருவர் ஜாதகத்தில் பன்னிரெண்டாம் இடத்தில் குரு பகவான் இருந்தால் இந்த அன்பர்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து குழந்தைகளால் செலவு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கும். அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணச்சுன்னா, நீங்கள் எந்த ஒரு கோவிலுக்கு போகும்போதும் சரி, கண்டிப்பாக வந்து நீங்கள் காலில் வந்து செருப்பு அணியாமல் போய் நீங்கள் கோவிலில் செருப்பை வீட்டிலே விட்டுட்டு நீங்கள் அணியாமல் போகிறது தான் சிறப்பு. சரி, கோவிலுக்கு வர்றீங்க, கோவிலில் வந்து எந்த கோவிலில் சாமி கும்பிட்டாலும் சரி, அங்கே நடக்கும் தெய்வத்துக்கு நடக்கும் அபிஷேகம் ஆராதனைகள் அனைத்தையும் நீங்கள் வந்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆனாலும் நின்று கால் கடுக்க நின்று நீங்கள் வந்து அந்த தெய்வத்தை நீங்கள் வணங்கிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து வாழ்க்கை மிக சூப்பராக வேலை செய்யும். அதாவது எந்த சூழ்நிலையும் வந்து உங்களுக்கு கஷ்டங்கள் இருக்காது, விரயங்கள் இருக்காது. அதே சமயத்தில் வந்து நீங்கள் வந்து அந்த கோவில் தல விருட்சம்னு சொல்லுவோம், அந்த மரங்கள் இருக்கும். கோவில் வந்து முக்கியமான மரங்கள் இருக்கும். இப்போ சிவன் கோவில் எடுத்தால் வில்வ மரம் இருக்கும், விநாயகர் கோவில் எடுத்தால் அரச மரம் இருக்கும். இது மாதிரி அந்த மரத்துக்கு வேருக்கு வந்து நீங்கள் வந்து மஞ்சள் நீர் கலந்து நீங்கள் வந்து தண்ணி ஊற்றுவீங்க. அந்த தண்ணியை வந்து நீங்கள் ஒரு தண்ணி ஊற்றிட்டு வந்துகிட்டே இருந்தீங்கன்னாச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எந்த சூழ்நிலை விரயங்கள் இருக்கவே இருக்காது. சரி, அதுவும் இல்லாமல் வந்து இந்த நடந்து போகிறாங்க போகிறாங்களா கோவிலுக்கு, இந்த அன்பர்களுக்கு வந்து நீங்கள் தண்ணி தானம் பண்ணுறது, சாப்பாடு தானமாக வாங்கி கொடுக்குறது, இதெல்லாம் நீங்கள் செய்ய செய்ய வாழ்க்கை வந்து மிக சிறப்பாக இருக்கும். அப்போ எந்த ஒரு கோவிலையும் போய் நீங்கள் சாமி கும்பிடும்போது வந்து நீங்கள் வந்து அந்த கோவிலில் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இரவு தரிசனம் பார்ப்பது சிறப்பு. கோவிலில் வந்து அபிஷேகம் ஆராதனை பார்ப்பது சிறப்பு. அந்த அபிஷேக ஆராதனையுமே வந்து இரவு, அதாவது கோவில் நட சாத்துறதுக்கு முன்னால் வந்து ஒரு அபிஷேகம் ஆராதனை பண்ணி சாமிக்கு வந்து தீபாராதனை காமிப்பாங்க. அதை நீங்கள் பார்த்துட்டு அந்த கோவிலே வந்து நீங்கள் தங்கிவிட்டு நீங்கள் காலையில் கோவிலுக்கு வீட்டுக்கு வருவது தான் உங்களுக்கு சிறப்பு. சில பேர் வந்து அவசர அவசரமாக வந்து சாமி கும்பிட்டு நான் போகிறேன்னு போவாங்க. அப்படிலாம் போனால் அவங்களுக்கு பலன் கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் வந்து அந்த கோவிலில் வந்து இரவு பூஜையை பார்த்துட்டு அந்த கோவிலே தங்கி எழுந்திரிச்சு நீங்கள் அடுத்த நாள் காலையில் நீங்கள் ஊருக்கு போனால் தான் இறைவன் வந்து உங்களுக்கு வந்து பரி பரிபூரணமாக உங்களுக்கு அருள் புரிவான். அப்போது நீங்கள் வந்து வருஷத்தில் ஒரு தடவை கண்டிப்பாக வந்து கடல் நீரில் நீங்கள் குளிக்க வேண்டும். கடல் நீர் இல்லை, பக்கத்தில் கடல் இல்லை, குளம் குளம் தான் இருக்குன்னா வருஷத்தில் ஒரு தடவை பக்கத்தில் இருக்கிற கடல், அது எந்த கடலாக இருந்தாலும் சரி, கன்னியாகுமரி, அந்த கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரை கடல் தான் இருந்துகிட்டு இருக்குது. ஏதோ ஒரு கடல் கரையில் இருக்கும் அந்த கோவிலில் போய் நீங்கள் சாமி கும்பிட்டு அந்த கோவிலில் அந்த கடலில் போய் நீங்கள் நீராடிட்டு சாமி கும்பிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து மிக சிறப்பாக இருக்கும். நீங்கள் வந்து பன்னிரெண்டில் குரு இருக்கிற அன்பர்கள் வந்து கண்டிப்பாக கடற்கரையில் இருக்கும் தெய்வத்தை தான் நீங்கள் அதிகமாக கும்பிட்டுட்டு இருப்பீங்க. ஆல்ரெடி நீங்கள் அதான் கும்பிட்டுட்டு இருப்பீங்க. அப்படி கும்பிட்டுட்டு இருக்கிறவங்க வந்து இன்னும் ஒரு படிப்பாக சொல்ல போயாச்சுன்னா முக்கியமான திருவிழா திருவிழா நேர நேரங்களில் வந்து அந்த கடலில் போய் நீங்கள் நீராட்டுவது உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். ரொம்ப நெருக்கடியாக இருக்குது, பண கஷ்டம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற அன்பர்கள் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருந்தாலே கண்டிப்பாக அந்த பிரச்சனைலாம் இருக்க தான் செய்யும். இந்த அன்பர்கள் வந்து கோவிலில் பூசை போடுற பூசாரி, அந்தணர்கள் அல்லது ஆண்டிகள் சொல்கிறாங்களா, இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து வேஷ்டி துண்டு எடுத்து கொடுத்து அல்லது செருப்பு எடுத்து கொடுக்கறது, இவங்க அல்லன்னா அவங்க வந்து தூங்குறதுக்கு உண்டான பெட்ஷீட், போர்வை, தலையணை இதெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் அவங்களுக்கு வந்து உணவு தானங்கள், க கையில் காசு நிறையா தான் பணம் கொடுக்குறது, இப்படிலாம் நீங்கள் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்க இருக்க உங்கள் வாழ்க்கையில் பன்னிரெண்டாம் இடத்து குரு வந்து உங்களுக்கு வந்து பொருளாதாரங்களையும் உங்களுக்கு வந்து மிக சிறப்பாக அள்ளி கொடுப்பார்.
இப்படியே நீங்கள் வந்து ஒவ்வொரு ஸ்தானத்துக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களையும் வந்து நம்ம அந்த குரு பகவான் எங்கெங்கே இருக்கிறார் அப்படிங்கிறத நீங்கள் கனெக்ட் பண்ணி நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு குருமார்க்கை பார்த்தாலும் சரி, கெட்டியாக காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிறேங்க. எந்த குருமாராக இருந்தாலும் சரி, குருமாரை பார்க்குறீங்க, முதல்ல அவங்கள்ட்ட நேரில் பேசுறதுக்கு முன்னால் அவங்க காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு பேசுங்க, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எல்லோருக்கும் முத்தாரம்மன் அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.